Arputham Anantham channel நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் சித்த வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். கும்பராசி மெய்யன்பர்கள், கும்பராசி மெய்யன்பர்கள் ஜோதிட ரீதியாக என்ன விதமான பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் சரிதான், என்ன செஞ்சால் ரகசியமாக சித்தர் சொன்ன ரகசிய முறை என்ன காசு பணம் வர்றதுக்கு அப்படின்னு சொன்னால், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குருவின் நாளான வியாழக்கிழமை ஏழு கிராம் தங்கம் இல்லாட்டி அரை கிராமாவும் தங்கம் வேணும். முடி முடியாதவங்களுக்கு அரை கிராம் தங்கம். இதை வந்து அரை கிராம்லேருந்து ஏழு கிராமுக்குள்ள, ஆனால் ஏழு கிராம் போட்டால் நல்லது, வாய்ப்பு இருந்தால். ஒரு மஞ்சள் கலர் சுருக்கு பை தயார் பண்ணிக்கணும். கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை தயார் பண்ணிக்கணும். அது அதே மாதிரி எழுபது கிராம் கருப்பு கொண்ட கடலை இதை அந்த சுருக்கு பையில போட்டு வேதம் ஓதக்கூடிய அந்தணர், ஆனால் ஆச்சார அனுஷ்டானங்களோடு இருக்கக்கூடிய அந்தணர் ஐயர், நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அவங்க டீச்சராக கூட இருக்கலாம், இவங்ககிட்ட வியாழக்கிழமையில வடக்கு பார்த்து நின்று வாங்கணும். இதை வாங்கி இந்த முடித்த கொண்டக்கடலை தங்கம் அரை கிராம் வந்து ஏழு கிராம் கொண்ட தங்கம் இதெல்லாம் உள்ளே போட்டு அந்த சுருக்கு பையை முடிச்சுட்டு அதை எடுத்து பூஜை மேடையில் வச்சு ஆறு டு ஏழு வியாழக்கிழமை தோறும் கும்பராசிமை என்பர்கள் வந்து சிவனை ஓம் நமச்சிவாய நம்ம சொல்லணும் ஒரு மணி நேரம். சாயங்காலம் ஓம் நமச்சிவாய நம்ம ஒரு மணி நேரம் சொல்லணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை தொடர்ந்து கண்டினியூவா ஏழு வாரங்களுக்குள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், உங்களுடைய ஏழ்மை நிலை மாறிவிடும், பணப்பற்றாக்குறை நீங்கும். இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம் ஆனந்தம்.